So a r murugadoss அவர்கள் நேற்று, அதாவது 8ஆம் தேதி சரியாக ஈவினிங் வந்து ஒரு டியூட் ஒன்று போட்டிருந்தார். அந்த டியூட்டில் வந்து SK23 சம்மந்தமான அஃபிஷியல் அனௌன்ஸ்மெண்ட்டு 9ஆம் தேதி சரியாக ஈவினிங் 6 மணிக்கு ரிலீஸ் ஆகும் அப்படின்னு வந்து சொல்லியிருந்தார். ஸோ படம் ஆரம்பித்து ரொம்ப நாளாக ஆச்சு. ஸோ படத்தோட ஷூட்டிங் செம்ம ஸ்பீடாக போயிட்டுருக்கு. எப்படி பார்த்தாலும் இந்த அஃபிஷியல் அனௌன்ஸ்மெண்ட்டு கண்டிப்பாக இந்த படத்தோட ஃபஸ்ட்டு ஷெட்யூல் கம்ப்ளீட்டாக முடிஞ்சிருச்சு அப்படிங்கிற மாதிரி சொல்ல போகிறாங்க. அப்படி இல்லைன்னா இந்த படத்தோட அஃபிஷியல் டீசர் வந்து ரிலீஸ் பண்ண போகிறாங்க அப்படின்னு தான் நிறையா பேர் எதிர்பார்த்தாங்க. பட் ஆனால் வந்து நடந்ததே வேறு. ஸோ இந்த படம் கிட்டத்தட்ட சிவகார்த்திகேயன் கெரியரில் அவுட் ஆஃப் the action மூடாக release ஆக போகுது. ஸோ அமரன் படத்தில் இவர் வந்து மேஜராக வந்து நம்மளை வந்து மிரட்டி விட்டாலும் இந்த படத்தில் பர்டிகுலராக இவரோட பர்ஃபார்மன்ஸு ஆக்ஷன் ஓரியன்டாக வேறு மாதிரி தாங்க இருக்கும். ஏன்னா இந்த படத்தோட கதை கிட்டத்தட்ட ஒரு பெரிய ஹீரோவுக்காண்டி எழுதப்பட்டது. ஆனால் அந்த ஹீரோ இந்த படத்தில் நடிக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டார். காரணம் என்னன்னா, a r murugadoss அவர்களுக்கும் அந்த பெரிய ஹீரோவுக்கும் ஒரு விதமான மனஸ்தாபம் ஏற்பட்டிருக்கு. இப்போ வரைக்கும் இது முடிஞ்ச பாடே காணும். அப்படி இப்படின்னு சிவகார்த்திகேயன் அவர்களை இந்த படத்தில் நடிக்க வைக்கலாம் அப்படின்னு முயற்சி பண்ணி கிட்டத்தட்ட 6 மாதம் பேச்சுவார்த்தைக்கு அப்புறமா இப்போ இந்த படத்தில் சிவகார்த்திகேயன் ஹீரோவாக பண்ணிகிட்டு இருக்காரு. சாலிடாக இந்த கதை பர்டிகுலராக வந்து சிவகார்த்திகேயனோட பர்ஃபார்மன்ஸில் வெளில வந்ததுக்கப்புறம் ஓகே ரைட்டு, சிவகார்த்திகேயனுக்காண்டி தான் இந்த கதை எழுதப்பட்டிருக்கு அப்படின்னு நாம் வந்து புரிஞ்சுக்கலாம். ஏன்னா அந்த அளவுக்கு இந்த படத்தில் வந்து மனுஷன் வேற மாதிரி தான் வர போகிறாரு. ஸோ இந்த படத்தோட வில்லன் வந்து யாராக இருக்க போகிறாங்க? ஏன்னா a r murugadoss அவர்களோட படங்கள்லாம் பார்த்தீங்கன்னா இந்த வில்லன் கேரக்டருக்கு ரொம்ப ரொம்ப முக்கியத்துவம் கொடுப்பாரு. சாலிடாக வந்து நாம் பார்க்காத ஒரு வில்லனிசத்தை இவரோட படத்தில் வர நடிகர்கள் வந்து கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. ஸோ எப்படி வந்து கத்தி படத்தில் ஒரு வில்லன் வந்து பாலிவுட் ஆக்டர் வந்து மிரட்டி விட்டு போனாரோ, அதே மாதிரி துப்பாக்கி படத்தில் கொஞ்ச நேரம் வந்தாலும் பர்ஃபெக்டான ஒரு வில்லத்தனத்தில் எப்படி வந்து அதே பாலிவுட் இண்டஸ்ட்ரியிலேருந்து ஒரு ஆக்டர் வந்து மிரட்டி விட்டு போனாரோ, அதே மாதிரி தான் இந்த படத்துலேயும் வில்லனாக வந்து இவர் தான் பண்ண போகிறாரு அப்படின்னு வந்து உறுதியாக தெரிஞ்சாலும் பட் ஆனால் வந்து அஃபிஷியலான ஒரு அனௌன்ஸ்மெண்ட்டு வராமல் இருந்துக்கிட்டே இருந்துச்சு. அதனால் இதை பற்றி வந்து பேசாமல் இருந்துக்கிட்டே இருந்தோம் நிறைய பேர். பட் இப்போ பர்டிகுலராக வந்து இந்த விஷயம் அஃபிஷியலாக அனௌன்ஸ்மெண்ட்டு வந்துருச்சு. ஸோ இவர் பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி வந்து தல அஜித் கூட பில்லா 2ங்கிற ஒரு படத்தில் ஒர்க் பண்ணியிருக்காரு. சாலிடாக பில்லா 2வில் இவர் வந்து வில்லனாக தான் ஒர்க் பண்ணியிருக்காரு. அதே மாதிரி அஞ்சான் படத்தில் சூர்யா இவங்களோட நண்பராக வந்து அந்த படத்தில் வந்து ஒர்க் பண்ணியிருக்காரு. அதே மாதிரி விஜய் இவரோட படத்தில், அதாவது துப்பாக்கி படத்தில் வில்லனாக இவர் தாங்க ஒர்க் பண்ணியிருக்காரு. ஸோ இந்நேரம் உங்களுக்கு தெளிவாகவே புரிஞ்சிருக்கும். ஸோ vidyut jammwal, ஸோ இவர் பாலிவுட் இண்டஸ்ட்ரியில் ரொம்ப ரொம்ப கவனிக்கக்கூடிய ஒரு நடிகர். ஸோ சாலிடாக சொல்லப்போனால் இவருக்கு ஏகப்பட்ட சாகசங்கள் இவருக்கு வந்து பண்ண தெரியும். சாலிடாக வந்து இவர்கிட்ட வந்து எந்த விதமான டாஸ்க்கு வேணாலும் நீங்கள் வந்து ஆக்ஷன் ஓரியன்டாக கொடுத்தாலும் அதை சக்ஸஸ்ஃபுல்லாக முடிச்சிருவாப்புல. ஏன்னா A to Z martial ஆர்ட்ஸில் ஆரம்பித்து லோக்கல் ஃபைட் வரைக்கும் இவருக்கு அத்துப்படி. அந்த அளவுக்கு மனுஷன் செம்ம ட்ரைனிங்கு. சாலிடாக இந்த அளவுக்கு ஒரு ஆக்டரை வந்து இந்த படத்தில் கொண்டு வராருன்னா கண்டிப்பாக a r murugadoss அவர்கள் ஏதோ ஒரு பெரிய ஒரு பிளான் ஒன்று கையில் வச்சிருக்காரு. ஆக்சுவலாக சர்க்கார் படத்தோட கதையை a r murugadoss அவர்கள் ஒரு துணை இயக்குனர்கிட்டருந்து திருடி தான் எடுத்திருக்காப்புல அப்படின்னு அப்போ அந்த சமயத்தில் குற்றச்சாட்டு வந்துச்சுங்க. அப்போ அந்த சமயத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய ஹீரோ வந்து இவருக்கு வந்து சப்போர்ட்டாகவே இல்லை. ஏன்னா இவரோட படத்தை தான் டைரக்ட் பண்ணியிருக்காரு. சர்க்கார் படத்தோட ஹீரோ யாருன்னு உங்களுக்கு நல்லாவே தெரிஞ்சிருக்கும். ஸோ அவரும் இவருக்கு வந்து சப்போர்ட்டே இல்லை. ஸோ கே பாக்கியராஜ் அவர்கள் a r murugadoss அவர்களுக்கு வந்து ஒரு மனதாக வந்து தீர்ப்பு வழங்கிட்டார் அப்படின்னு வந்து a r murugadoss அவர்கள் இப்போ வரைக்கும் வந்து செம வெக்ஸில் தான் இருக்கார். சாலிடாக சொல்லப்போனால் 2-3 வருஷமாக இவர் வந்து படமே பண்ணாமல் இருந்ததுக்கு முக்கிய காரணம் இந்த பிரச்சனை தாங்க. ஸோ இந்த பிரச்சனையை இவர் இப்போ வந்து தூக்கி ஓரமாக வச்சுட்டு இனிமேட்டு நம்மளோட வேலையை பார்க்கலாம் அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட்டுக்கு இவர் வந்துட்டாப்புல. இனிமேட்டு தான் a r murugadoss அவர்களோட ஆட்டத்தை இந்த கோலிவுட் இண்டஸ்ட்ரியும் இந்த சினிமா இண்டஸ்ட்ரியும் பார்க்க போகுது. ஏன்னா இவரோட அந்த வெறித்தனமான ஆட்டம் இனிமேட்டு தாங்க ஆரம்பம். சாலிடாக அதுக்கு இவர் வந்து தயாராகவே இருக்கார். ஸோ இந்த மாதிரி ஒரு கேமுக்கு a r murugadoss அவர்கள் செலக்ட் பண்ண ஒரு ஆள் தான் சிவகார்த்திகேயன். சாலிடாக சிவகார்த்திகேயன் அவர்களோட அந்த ஹீரோயிசத்தை இன்னும் கொஞ்சம் மெருகேற்றுற மாதிரி தான், இவரோட மார்க்கெட்டை இன்னும் கொஞ்சம் மேலே தூக்கி வைக்கிற மாதிரி தான் இந்த படத்தோட மேக்கிங்கும் இந்த படத்தோட ஸ்டோரியும் இருக்க போகுதுங்க. ஸோ vidyut jammwal அவர்களை இந்த படத்தில் வில்லனாக கொண்டு வந்ததுக்கு முக்கிய காரணமே இந்த படத்தோட அந்த மார்க்கெட்டிங் லெவலை எகிர்றதுக்காண்டி இல்லை. இந்த படத்தோட அந்த ஸ்டோரி உண்மையிலே வந்து பவர்ஃபுல்லான ஒரு ஸ்டோரி. அதனால தான் இப்படியாப்பட்ட ஒரு ஆக்டரை இந்த படத்தில் கொண்டு வந்திருக்காருங்க. சாலிடாக இந்த படம் முழுக்க முழுக்க out of the action mood தான். ஸோ கிட்டத்தட்ட இது வரைக்கும் வந்து ஃபன்னாக காமெடி பண்ணிக்கிட்டு இருந்த ஒரு சிவகார்த்திகேயனை அமரன் படத்தில் நம்ம வந்து ஆக்ஷனாக பார்க்க போகிறோம். But out and out and action மூடில் இந்த படத்தில் தான் நாம் வந்து பார்க்க போகிறோம். ஸோ இந்த படம் முழுக்க முழுக்க ஒட்டுமொத்த சினிமா ரசிகர்களுக்குமே செம்ம சர்ப்ரைஸாக தான் இருக்க போகுது. சாலிடாக இந்த படம் பக்காவான ஒரு என்டர்டெயின்மெண்ட் மூடில் தான் இருக்குங்க. சாலிடாக இந்த படம் வந்து a r murugadoss அவர்கள் இயக்கத்தில் ரொம்ப ரொம்ப கவனிக்கக்கூடிய ஒரு படமாக வெளில வந்ததுக்கப்புறம் கண்டிப்பாக உருவெடுக்கும். ஸோ துப்பாக்கி படம் மாதிரியே இந்த படத்தோட அவுட் அண்ட் அவுட் எல்லாமே அப்படியே இருக்குங்க. எனக்கு அப்படி தான் தோணுது. ஸோ எனக்கு என்னமோ வந்து துப்பாக்கி படத்தோட சீக்குவலாக இருந்தாலும் பெட்டராக தான் இருக்கும்னு எனக்கு தோணுது. ஆனால் ஒன்று, இந்த படம் உண்மையிலே சிவகார்த்திகேயனுக்கும் a r murugadoss அவர்களுக்கும் ஒரு நல்ல பேரை கண்டிப்பாக வாங்கி கொடுக்கும். ஏன்னா இந்த படத்தோட அவுட்புட்டு இப்போ வரைக்கும் செம்மையாக வந்திருக்கு அப்படின்னு வந்து நியூஸுகள் இருக்குது. ஸோ இந்த படத்தில் நடிச்சிட்டு இருக்க ஹீரோயின் பார்த்தீங்கன்னா ருக்மணி வசந்த். ஸோ வசந்தி இவங்க வந்து ஆல்ரெடி வந்து கன்னட இண்டஸ்ட்ரியை சேர்ந்தவங்க. ஸோ இவங்களே இந்த படத்தில் வந்து கமிட் பண்ணதுக்கு முக்கிய காரணம் இருக்குது. ஏன்னா இது வரைக்கும் பண்ணாத ஒரு ஆக்டர்ஸ் இந்த படத்தில் கண்டிப்பாக ஹீரோயினாக பண்ணணும் அப்படிங்கிற முடிவில் தான் a r murugadoss அவர்கள் இருந்தார். ஏன்னா சிவகார்த்திகேயன் அவர்களுக்கும் பார்த்தீங்கன்னா ஆக்ஷன் மோடுங்கிறது ரொம்ப ரொம்ப புதுசு. அதே மாதிரி இந்த படத்தோட ஸ்டோரியும் பார்த்தீங்கன்னா சிவகார்த்திகேயன் அவர்களை வந்து ஹேண்டில் பண்ண முடியுமா அப்படின்னு வந்து a r murugadoss அவர்கள் நினச்சாப்ல. ஆனால் சிவகார்த்திகேயன் அவர்களோட அந்த டெடிக்கேஷனை பார்த்துட்டு ஓகே ரைட் இவர் சரியாக இருக்கும் எப்படி வந்து முடிவு பண்ணாரோ அதே மாதிரி தான் ருக்மணி வசந்தி இவங்களோட கன்னட இண்டஸ்ட்ரியிலேருந்து வெளில வந்த ஒரு சில படங்களை a r murugadoss அவர்கள் பார்த்துட்டு இந்த படத்தோட கதைக்கு இவங்க தான் சரியாக இருப்பாங்க அப்படின்னு வந்து முடிவு பண்ணியிருக்காரு. அது இல்லாமல் ரிப்பீட்டட் காம்போ திரும்பவும் ஒன்றா இந்த படத்தில் வந்து சேர்ந்து ஒர்க் பண்ணால் நல்லாவே இருக்காது அப்படிங்கிறதுனால தான் சிவகார்த்திகேயன் அவங்களோட முந்தைய படத்தில் ஹீரோயினாக நடித்த ஒரு சில நடிகைகளை இவர் வந்து இந்த படத்தில் வந்து வேணவே வேணாம் அப்படின்னு வந்து சொல்லிட்டாப்புல. ஏன்னா இவங்களோட பேர்லாம் அடிபட்டுச்சு. ஸோ கிட்டத்தட்ட இந்த படம் சர்ப்ரைஸான ஒரு எலிமெண்ட்டாக தான் இருக்க போகுது. ஸோ அனிருத்தோட பிஜிஎம் இந்த அஃபிஷியலாக ரிலீஸ் ஆன இந்த வீடியோலேயே நமக்கு வந்து தெளிவாகவே தெரியுது. ஸோ மனுஷன் பிரித்து மேய்ஞ்சிட்டாப்புல. ஸோ அனிருத்தோட அடுத்த மாஸ்டர் பிளாஸ்டான ஒரு ஆல்பம் இந்த படத்தில் கண்டிப்பாக இடம் பிடிக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஆனால் நான் பெருசாக எதிர்பார்க்குறது பிஜிஎம் தான். ஸோ படத்தோட உயிரோட்டத்துக்கு தகுந்த மாதிரி பிஜிஎம் இருக்கணும். ஸோ பிஜிஎம் இருந்தால் தான் படத்தோட கதையும் படத்தோட மேக்கிங்கும் மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்க முடியும். ஸோ அந்த விஷயத்தை அனிருத் அவர்கள் எல்லா படத்துலையும் பண்ண மாதிரி இந்த படத்துலையும் கண்டிப்பாக பண்ணுவாருன்னு நான் எதிர்பார்க்குறேன். ஸோ எது எப்படியோ இந்த விஷயம் பர்டிகுலராக உண்மையிலே செம்ம சர்ப்ரைஸாக தான் இருந்துச்சு. ஏன்னா இவர் இந்த படத்தில் வில்லனாக பண்ணுவார் அப்படின்னு நான் எதிரே பார்க்கல. ஜஸ்ட் ஒரு கேமியோ மாதிரி தான் இருக்கும்னு நான் நினச்சேன். பட் ஆனால் வந்து இவங்க இந்த மாதிரி ஒரு விஷயத்தை ரிவீல் இவ்வளோ சீக்கிரம் பண்ணுவாங்கன்னு எக்ஸ்பெக்டே பண்ணலை. பட் நடந்துருச்சு. ஸோ இனி நிறைய விஷயங்கள் இந்த படம் சம்பந்தமான அன்அஃபிஷியலான பல விஷயங்கள் அஃபிஷியலாக ரிலீஸ் ஆக போகுது. கூடிய சீக்கிரமே படம் சம்பந்தமான முக்கியமான ஒரு அப்டேட் வரும் அப்படின்னு வந்து a r murugadoss அவர்கள் சொல்லியிருக்காப்புல. ஸோ எல்லா விஷயத்தையும் கவனிப்போம், தொடர்ந்து பேசுவோம். ஸோ ஃபைனலாக ஒன்றே ஒன்று சொல்கிறேன், இந்த வீடியோ இதோட முடிஞ்சுச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நிறையா பேத்துக்கு ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் சேனலுக்கு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நான் உங்கள் mani hari. நான் உங்களை நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்குறேன். Thank you.